ஏப்ரல் 24, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வாட்ஸ்ட்ரீட் வணிக பதற்றங்கள் மென்மையாக்கம் மற்றும் ஃபெட் நிலைத்தன்மை சமிக்ஞைகளுடன் ஏறுகிறது. அமெரிக்க சீன வணிக உறவுகள் மற்றும் ஃபெடரல் ரிசர்வ் தலைமை குறித்த உறுதிமொழிகள் சூழ்ந்த புதிய நம்பிக்கையால் புதன்கிழமை அமெரிக்க பங்குகள் அதிகரித்து முடிந்தது. ஃபெட் தலைவர் ஜெரோம் பவெல்லை நீக்க எந்த எண்ணமும் இல்லை என்று ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் தெரிவித்தார். இது முதலீட்டாளர்களால் வரவேற்கப்பட்ட கொள்கை நிலைத்தன்மையை வழங்கியது. டோ அமர்வை 400 புள்ளிகளுக்கும் மேலாக உயர்த்தி முடித்தது. எனினும் முடிவில் இலாபங்கள் குறைக்கப்பட்டன. இது அன்றைய உயர் மதிப்புகளுக்கு கீழே குறியீட்டை விட்டுச் சென்றது. இன்றைய தொடக்க விலை OP 39,562 என நிர்ணயிக்கப்பட்டது. MLP 39,657 என கணக்கிடப்பட்டது. குறியீடு ஐ விட கீழே வந்தால், குறிப்பாக 39,374 அருகில் உள்ள பைவோட் 2 உடன், ஒரு குறுகிய அமைப்பு தூண்டப்படலாம். எனினும், எச்சரிக்கை தேவை. KSI பச்சை நிலையில் உள்ளது மற்றும் KCX தற்போது நீல நிறத்தில் உள்ளது. இது கலவையான சந்தை உணர்வை பிரதிபலிக்கும் குறிகாட்டிகள். விற்பனை அழுத்தம் ஏற்பட்டால், டோ 2 அமர்வுகளுக்கு முன்பு நிரப்பப்படாத 39,191 இல் உள்ள விலை இடைவெளியை மீண்டும் பார்க்க வாய்ப்பு உள்ளது. மாறாக, மேல்நோக்கி நகர்வு MLP 39,657 ஐ உடனடி மேல்நோக்கி இலக்காக கொள்ளலாம். என்று ஒரு DJDD அமைப்பை குறிக்கிறது. ஐ ஒரு முக்கியமான மாறுபாட்டு புள்ளியாக முன்னிலைப்படுத்துகிறது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.